Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன் கிராம்னா அப்படியே பார்க்க தங்க மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பத்து பவுனில் நீங்கள் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல கிராண்டாக பெருசாக ஒரு ஹாரம் போட்டாலே போதும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் போட்டுற கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்படியே அச்சசல் கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ், கோல்டில் வர மாதிரி அந்த கட்டிங் ஒர்க் பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேம் அப்படி தங்கத்தில் வர மாதிரியே வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் வரக்கூடிய ஒரு you pattern ஆரம் தான். யூ பேட்டர்னாலும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த அளவு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். அந்த கட்டிங் பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கிஷ் ஜுவல்லரி மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் வரும், பார்க்க ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். லாங் ஹாரம் இயரிங்ஸோடு வந்துடும். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல you type pendant. Pendant பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு யூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு யூ டைப்பில் நல்ல பெருசாக பார்வையாக வந்தும். நல்ல ஒரு பத்து சவரனில் கிராண்டாக வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாரம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், பார்க்க நல்ல பார்வையாகவும் பெருசாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். பெண்டன்ட் வந்து உங்களுக்கு திலகம் ஷேப்பில் வந்துடும். சைடில் செயின் பேட்டர்ன் எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். இதுவுமே நல்ல ஒரு யூ பேட்டர்னில் லுக் வைஸ் நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய model. Thousand nine ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே நல்ல கிராண்டான பெண்டன்ட் உள்ள மாடல் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க். செயின் பேட்டர்னுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க்கில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லாங் ஹாரம். இதோட price two thousand one ninety plus shipping. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி த்ரீ ஸ்டெப் பெண்டன்ட் வரக்கூடிய அழகான ஒரு ஹாரம் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான அப்படியே அச்சு அசல் கோல்டில் வரக்கூடிய மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand seven ninety plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பெரிய சைஸ் ஹாரம். சேம் அதே பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோர் பெண்டன்ட் அட்டாச்சில் வர மாதிரி மாடல். செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையாக வரும். நல்ல பட்டையாக ஹெவியாக வரக்கூடிய செயின் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான ஒரு ஆரம். டாலர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பவுன் மேலே வரும். அந்த அளவுக்கு நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய டாலர். இயரிங்ஸுமே நல்லா பெருசாக உங்களுக்கு வந்துடும். ஸ்க்ரூ டைப் இயரிங்ஸ் வந்துடும். இதே இயரிங்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல் நல்ல பெரிய பென்டென்ட் பாருங்கள். இவ்வளோ பெரிய பென்டென்ட்டுன்னு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். நல்ல பெரிய பென்டென்ட் வச்சு அந்த செயின் டைப்புமே பாருங்கள், நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செயின் டைப்பு. நல்ல பெரிய சைஸ் ஹாரம், just two thousand seven ninety மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாட் செல்லிங் லக்ஷ்மி அம்மன் ஹாரம் தான். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நம்ம கண்டினியூஸாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ பீஸ் சேல் பண்ணியிருக்கோம்னே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே நல்ல கிராண்டாக வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். Two thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மாடலுங்க. ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஐட்டம்னு சொல்லலாம். கோல்டில் கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எடுக்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு மாரம். அந்த பென்டென்ட்டோட கட்டிங் ஒர்க்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஹெவியான பெரிய பென்டென்ட்டு. இதுக்கு செயின் பேட்டர்னுமே ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க்கில் டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். செஞ்சால் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு இயரிங்ஸுமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சேம் இதே இயரிங்ஸை நீங்கள் பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு item. Just four thousand five hundred plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நல்ல பெரிய ஹாரம், பெரிய சைஸ் ஹாரம் பாருங்கள். பெண்டன்ட்டுமே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு பத்து பதினஞ்சு பவுனில் ஒரு ஹாரம் மட்டும் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் பாருங்கள். நல்ல ப்ராடாக ஹெவியாக யூ டைப்பில் அவ்வளோ பெரிய ஹாரம் இது. ஒரு ஹாரம் போட்டாலே போதும், உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு item. Just five thousand nine fifty plus shipping. ஐயாயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ரீட்டைல் ஷாப்பில் நீங்கள் வாங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக eight thousand nine thousand ten thousand வரைக்கும் கூட சேல் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு சூப்பரான premium quality one gram item. அப்படியே சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் whatsappல என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.